இப்ப யாருக்கு நெருக்கடி, யார் பயப்படுறா? யாரை பார்த்து யார் பயப்படுறா? என்னை பார்த்தா நீங்க பயப்படுறீங்க. எனக்கு இது ஒண்ணும் இல்லை. அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த அதிகாரம் வந்து நிலையானதுன்னு நினைக்கிறது தான் வந்து சிரிப்பா இருக்கு. Periyar இதெல்லாம் பேசியிருக்காருன்னு நான் பேசினா அதெல்லாம் பேசலைன்னு மறுக்கணும், இல்லைன்னா ஏன் பேசினாருன்னு விளக்கம் அளிக்கணும். அதை விட்டுட்டு அவதூற பேசக்கூடாது. இந்த படம் போய், அதை பார்த்தது போய், அது போய், இது போயின்னு பேச்சு. இந்த வாடகை வாய்கள் வருகிறது, வசவாடுறது, தனிப்பட்ட முறையில ஏசுறது, அது அதிமுக ஆட்சி காலங்களோட நடக்காது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது திராவிடம்ங்கிற கோட்பாடு எதுக்கு? தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. மறுப்பது யாரு? எதிர்ப்பது யாரு? இல்லந்தேடி கல்வி எந்த எதுல இருக்கு? புதிய கல்விக் கொள்கையில இருக்குல்ல. எல்லாத்தையும் நீங்க செயல்படுத்துறீங்க. இந்தியை எதிர்க்கிறேன்றீங்க. உங்க பள்ளிக்கூடத்துல இந்தி ரெண்டாவது மொழியா இருக்கு, இந்தி பயிற்சி கற்பிக்கிறீங்க. அப்ப இந்த மக்களை எவ்வளவு காலத்துக்கு நீங்க ஏமாற்றி இது செய்வீங்க சொல்லுங்க? அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல, இன்னும் 2 மடங்கு வளர்த்து விடணும்ல. அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும். இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு, சிறையில போட்டா நல்லா படிக்கலாம்.
ஓகே.
இப்ப நாளைக்கு ஒரு வழக்கு காலையில போகணும் விக்கிரவாண்டிக்கு, அப்புறம் சேலத்துல வழக்கு, இப்ப ஒவ்வொன்றா போகணும். ஒரே நேரத்துல 2-3 வழக்குன்னா ஒரு ஆள் தானே இருக்கேன். ஏஐல 4-5 உருவாக்கி அனுப்ப முடியாதுல்ல. நல்லா ஒவ்வொன்றா தான் செய்யணும்.
இது நாம் தமிழர் கட்சி கொடுக்கக்கூடிய நெருக்கடியா பாக்குறீங்களா, இல்ல இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னாலதான் அவங்களுக்கு நெருக்கடி, அதனாலதான் இந்த வேலையை செய்யறாங்க. எனக்கு என்ன நெருக்கடி சொல்லுங்க, எனக்கு என்ன நெருக்கடி?
ஒரே நேரத்தில் வந்து 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் பல்வேறு இடங்களில் பதிவு செஞ்சு தனித்தனியாக அழைப்பாணை கொடுத்து தனித்தனியாக ஆஜராகணும்னு சொல்றது.
இப்ப யாருக்கு நெருக்கடி, யார் பயப்படுறா? யாரை பார்த்து யார் பயப்படுறா? என்னை பார்த்தா நீங்க பயப்படுறீங்க. எனக்கு இது ஒண்ணும் இல்லை. நீங்க எவ்வளவு நாளைக்கு இது பண்ணிட முடியும்? ரெண்டாவது, அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த அதிகாரம் வந்து நிலையானதுன்னு நினைக்கிறது தான் வந்து சிரிப்பா இருக்கு. உங்களுக்கு வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையை புரிகுவதா மகராசல்கள் உலகாளுதல் நிலையாம நினைவாங்கிறான்ல. நம்ம தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த திமிரு இல்ல, அதனால போடுற ஆட்டம் தான். அது அப்புறம் பாத்துக்கலாம். எதா இருந்தாலும் எதிர்கொள்வேன் நான், இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க.
நாடாளுமன்ற செயலாளர் மகேந்திரன் நாடாவிலிருந்து தற்போது விலகி இருக்காரு.
இல்ல அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவங்கவுங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் தங்கச்சி, ஒரு தேவை இருக்கும், அது கிடைக்கல, அது இல்லைன்னு ஒண்ணு போவாங்க. இது கட்சிக்குள்ள வளர்ற போது ஏற்படுகிற சின்ன சின்ன போட்டிகள் தான்.
இப்ப நான் இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல இவர் வந்துட்டாருன்னா அந்த இடம் தனக்கு கிடைக்கலன்னாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இதை வளர்ற கட்சி அதையெல்லாம் பொருட்படுத்திட்டு இருக்க முடியாது.
தொடர்ந்து Periyar குறித்து பேசியதுக்கு பிறகுதான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நாதகாவிலிருந்து விலகுறாங்க.
அதனால அவங்களுக்கு பெரியாரை பத்தி ஒரு புரிதலும் இல்லை, ஒரு குறிக்கோளும் இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. பெரியாருக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பெரியாரை பத்தி நான் பேசுறேன், பெரியாரை இகழ்ந்து பேசிட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. Periyar பேசுனதை எடுத்து பேசணும். பெரியாரை கொண்டாட நினைக்கிறவங்க பெரியாரை புகழ்ந்து பேச வேண்டியதானே. நான் கேட்கறதுக்கு இல்ல, Periyar இதெல்லாம் பேசியிருக்காருன்னு நான் பேசினா அதெல்லாம் பேசலைன்னு மறுக்கணும், இல்லைன்னா ஏன் பேசினாருன்னு விளக்கம் அளிக்கணும். அதை விட்டுட்டு அவதூற பேச கூடாது. இந்த படம் போய், அதை பார்த்தது போய், அதை அது போய், இது போயின்னு பேசிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த பைபிள், பகவத்கீதை, குரான்லாம் சொல்லப்பட்ட எவ்வளவு ஆண்டுகள் ஆயிடுச்சு? ஏன் தினம் ஓதுறீங்க, தினம் பேசுறீங்க? நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? நீங்க நாங்கள் வந்து என் மொழியை சிதைத்து, என் கலை இலக்கிய பண்பாட்டை அழிச்சு, என் வழிபாட்டை அழிச்சு, என் நிலத்தின் வளத்தை எல்லாம் சுரண்டி கொடுத்து, முறையற்ற நேர்மையற்ற கேடுகட்ட ஆட்சி முறையை உருவாக்கி ஒரு ஒழுங்கீனமான அவதூறான அநாகரிகமான அரசியலை என் தாய் நிலத்துல கட்டமைச்சது திராவிட கோட்பாடு தான். அதுவும் பேரறிஞர் அண்ணா வரைக்கும் சரியா இருந்தது. என்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த நாற்காலியில் போய் உட்கார்ந்தாங்களோ அன்னைக்கு தான் இந்த வாடகை வாய்கள் வருகிறது, வசவாடுறது, தனிப்பட்ட முறையில ஏசுறது. அது அதிமுக ஆட்சி காலங்களோட நடக்காது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது ஏன் தமிழர் ஆட்சின்னு சொல்ல முடியல உங்களால? திராவிட மாடல்ங்கிறீங்க, ஆனா விருது கொடுக்கும்போது தகைசால் தமிழர் விருதுங்கிறீங்க. ஏன் தமிழ் தகைசால் திராவிடர் விருதுன்னு கொடுக்க வேண்டியதானே? துணிவு இருந்தா எல்லாமே ஏமாற்று. என்னுடைய அடையாளங்கள், என்னுடைய கலை, என்னுடைய இருக்க இலக்கியம், என்னுடைய நாகரிகம் இருக்க வேண்டிய இடத்துலாம் திராவிட கட்டிடக்கலை, திராவிட நாகரிகம். இது எப்படியே இருக்கிறது? என் அடையாளங்களை எல்லாம் அழிச்சு ஒழிச்சு என்னுடைய ஆயிரக்கணக்கான என் முன்னவர்களினுடைய அளப்பெரிய ஆற்றல், புகழ், உழைப்பு, ஈகம் எல்லாத்தையும் மறைச்சு Periyar Periyar பெரியார்னு எல்லாத்தையும் கொண்டாந்து நிறுவி ஒற்றை குறியீட்டுக்குள்ள மற்றவர்கள் அந்த திராவிடம்ங்கிற போர்வையில மற்றவர்கள். திராவிடம்ங்கிற கோட்பாடு எதுக்கு? தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. மறுப்பது யாரு? எதிர்ப்பது யாரு? யாரு இருக்குது? இல்லந்தேடி கல்வி எந்த எதுல இருக்கு? புதிய கல்விக் கொள்கையில இருக்குல்ல. எல்லாத்தையும் நீங்க செயல்படுத்துறீங்க. இந்தியை எதிர்க்கிறேன்றீங்க, இந்தியில சோறுட்டி விட்டுறீங்க, இந்தியில பேசி வாக்கு கேட்கிறீங்க. உங்க பள்ளிக்கூடத்துல இந்தி ரெண்டாவது மொழியா இருக்கு, இந்தி பயிற்சி கற்பிக்கிறீங்க. அப்ப இந்த மக்களை எவ்வளவு காலத்துக்கு நீங்க ஏமாற்றி இது செய்வீங்க சொல்லுங்க? ஒன்னா இந்த மதவாதத்தை எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய ஏமாற்று பாருங்க. அப்ப அதை ஏற்க முடியாது. அதுக்காக தான் நம்ம இந்த கோட்பாட்டை எதிர்க்கும் போது, நான் ஒரு தமிழ் இனத்தின் மகன், என் தாய்மொழி எனக்கு தமிழ், என் மொழி எனக்கு முகம், முகவரி, அடையாளம், எனக்கு உயிர். மற்றவர்களுக்கு மொழி தொடர்பு கருவி, எங்களுக்கு உயிர். மருத்துவ குணம் இல்லை என் மொழியில் இல்லாமையா? சும்மா எதையாவது போட்டு இந்த மொழியை வந்து சனி என்கிறது, காட்டுமிராண்டி மொழிங்கிறது, இது முட்டாள்களின் பாஷைங்கிறது. முட்டாள்களின் பாஷைன்னா நாங்கெல்லாம் முட்டாளா?
உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினத்தின் மக்கள் முட்டாள்களா? சொல்லுங்க, முட்டாள்களா? எந்த இடத்துல தமிழர்கள் பிராமணர்களின் பாப்பானின் பப்பாட்டி மகன் எழுதிருக்கு சொல்லுங்க? எந்த சாஸ்திரத்தில் எழுதிருக்கு? சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பள்ளிக்கூடம் திறந்து பலாயிரக்கணக்கில் படிக்க வச்சான் என் தாத்தன் காமராஜ். ஏற்றதால் இருக்கக்கூடாது. ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாபா இருக்கணும்னு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழவன். நீங்க அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு. ஏதாவது எழுதிருக்கீங்களா? சும்மா வாய்க்கு வந்தா நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் படிக்க. யார் நீ? எங்க படிக்க வச்ச? என்ன படிக்க வச்ச?
நேற்றிலிருந்து கைது செய்ய போறதாகவும் ஒரு தகவல் வந்து.
அது என்ன, நான் எதிர்பார்த்தான் காத்திருக்கேன். பையில வாங்கி பெட்டியோட தான் சுத்தி இருக்கேன். என்ன தம்பி இதெல்லாம் என்ன தம்பி? நீங்க என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி? என் ஒருவன் உழைப்பு பத்தாது, எல்லாரும் சேர்ந்து உழைச்சுதான் என்னை தூக்கி பண்ணி உட்கார வைப்பாங்க. உங்க தெரியுமா எங்க தலைவனை அடையாளம் காட்டினது யார் தெரியுமா? இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்ல. 14 வயதுல வீட்டை விட்டு வெளியே போன என் தலைவனை 18 வயசுல ஆல்பர்ட் துரையப்பாவை சுற்றுறாரு. மீச கூட சரியா முளைக்கல. அவரை 10 லட்சம் தலைக்கு விதிச்சு நாடெங்கிலும் அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்கிறவர்களுக்கு 10 லட்சம் பரிசுன்னு அறிவிச்சு, இவன் தான் உங்க இனத்தின் தலைவன் அடையாளம் காட்டினவன் எங்க இன எதிரி சிங்களம் தான். என்னைய 1.5 வருஷம் தொடர்ச்சியா சிறையில போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறக்கி உறுதியா நில்றான்னு சொன்னது ஐயா கருணாநிதி தான். அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல, இன்னும் 2 மடங்கு வளர்த்து விடணும்ல. அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும். இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு, சிறையில போட்டா நல்லா படிக்கலாம், புரியுதா? இன்னும் கொஞ்சம் அறிவு விரிவு செய்துக்கிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் பயப்பட்டா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி?